இப்பொழுது இந்த இசை வகுப்புகளிலே பங்கு பெற்ற விரும்புகின்ற மாணவர்கள் எப்படி உங்களுடன் தொடர்பு கொள்வது?
அதாவது வந்து இந்த நான் சொல்லுகின்ற இந்த வடமராட்சியில் முதல் நாங்கள் அங்கே அந்த ஸ்டெப்பில் இருந்து வருவோம். பல காட்லி கல்லூரி,
ம்.
கிட்டத்தட்ட அங்கே பெரிய புகழ்பெற்ற கல்லூரிகள், சிதம்பரா கல்லூரி, அச்சுவேலி மகாவித்தியாலயம், வசாவிளான் மகாவித்தியாலயம், உயர்தர மாணவர்கள், 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு மாணவர்கள், இவர்களை வந்து செலக்ட் பண்ணி நாங்கள் அந்த கோர்ஸுக்கு எடுக்க வேணும்.
சிதம்பரா கல்லூரி, வித்தியாலம், உடுப்பிட்டி. ம் ம்
இளம் மாணவர்கள் படிக்கணும்.
ம் ம்
இது ரெண்டு வகையாக இந்த பயிற்சிகள் செய்யும். மூன்று வகை.
ம்
ஒன்று, மருத்துவம் நாடி வருபவர்களுக்கு மருத்துவம், அது இசையோடு சேர்ந்த மருத்துவம், அது பெரிய விடயம், அது இன்றைக்கி பேசி முடிக்கல.
ம் முடியுமா? முடிக்கிறா?
அது சம்பந்தர் செய்தது, சுந்தரர் செய்தார், நாவுக்கரசர் செய்தார், மாணிக்கவாசகர் செய்தார்.
ஆ ஆ ஆ இருக்கு.
அந்த மருத்துவம் நம்மகிட்ட இருக்குது, நமக்கு என்ன பேசுவோம்.
அதை நாங்கள் தனியாக ஒரு இடத்தில் பேச வேண்டும். ம்
அப்போ இந்த பயிற்சி என்றது இந்த மாணவர்களுக்கு கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
அடுத்தது எப்படா கிடைக்கும், யார் மூலம் கிடைக்கும் என்று அங்கே அந்த வீதியை போய் பார்த்தபொழுது என்னுடைய மகன் அழுது விட்டார். எத்தனையோ அடியார்கள், எத்தனையோ சித்தர்கள் எல்லாம் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று கண்ணை திறந்து சொன்னார்.
ம் ம் ம்
அவர் பார்த்திருக்கிறார் எல்லாரையும். எனக்கு அங்கே உள்ள மண்கள் எல்லாம் வீரவாகு தேவரோடு வந்த அந்த தேவர்களுடைய கூட்டம் மாதிரி தான் தெரிஞ்சு, எனக்கு வேறு ஒன்றும் அங்கே தெரியவில்லை.
தெரியவில்லை.
முருகப்பெருமான் தான் ஆழ்மரத்திலே இடையனாக இருக்கின்றேன், நான் இங்கே தான் படுப்பது என்று எனக்கு வந்து சொன்னார். நான் தூங்குவது இங்கே தான் என்று. இதெல்லாம் பெரிய அதிசயம், இது விளையாட்டு இல்லை.
ம் ம்
ஒரு தடவை செல்வச்சன்னதி புதுத்தேர் ஓடும் பொழுது பேராசிரியர் சண்முகதாஸ் ஆற்றங்கரையான் என்ற ஒரு நூலை வெளியிட்டார். அந்த நூலிலே பிற்பகுதி முழுக்க பாடல்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து ஒரு பெரிய குழு, பேராசிரியர் சிவலிங்கராசா, பேராசிரியர் சண்முகதாஸ், பேராசிரியர் நாகேஸ்வரன், பேராசிரியர் கணேசலிங்கம், அங்கே வடமராட்சியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் சானா விநாயகமூர்த்தி, திருமுறை பேராசான், இப்பேற்பட்ட ஒரு நல்ல தலை சிறந்த அறிஞர்கள், இந்து நாகரிகத்துறையைச் சேர்ந்தவர்கள், சமயத்துறையைச் சேர்ந்தவர்கள் எல்லாரும் அந்த விழாவிலே பங்கு பற்றினார்கள். நூல் வெளியீடு செய்யப்பட்ட நூலை பாடியவர் நான். நூலை இருக்கக்கூடிய வரலாற்றை கூறியவர் வேற, செயல்முறையிலே பாடியவர் நான். நூலில் இருக்கக்கூடிய பாட்டுக்களை கிட்டத்தட்ட நான் 3 மணித்தியாலும் உட்கார்ந்திருந்து அதில் உட்கார்ந்திருந்து பாடினேன்.
ம் ம் பாடிடுங்க.
என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பிள்ளைகள் 3 பேர், ஒரு 3 மகள் ஒரு மகன். அவர்கள் எல்லாம் மகனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 வயசு இருக்கும், மற்ற பிள்ளைகள் எல்லாம் சின்ன பிள்ளை, அதுக்கு கீழே தான்.
ம்
அவர்கள் எல்லாம் மணலில் நின்று விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாடி முடிந்த பின்பு மத்தியானம் 1 மணி ஆகிட்டு விட்டது.
ம்
மத்தியானம் 1 மணி ஆகின உடனே நாம் வந்து எனக்கு கொஞ்சம் கடும் களைப்பு, நான் போய் அந்த ஆலமரத்துக்குள்ளே படுத்துட்டேன்.
ம் ம்
எங்கே தெற்கு மூலையில் இப்போவும் அந்த ஆலமரம் நிற்குது, நீங்கள் வேணுமென்னா போய் பார்க்கலாம்.
ம் ம் இருக்கு.
அந்த ஆலமரத்திலே நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்பா, நீ எனக்கு கீழே தானே வந்து படுத்திருக்கின்றாய். நான் படுத்து தூங்கி கொண்டிருக்கும் பொழுது என்னை வந்து உணவுக்கு அழைத்தார்கள். நான் வருகின்றேன், நீங்கள் இல்லை. திரும்ப திரும்ப கோவில் குருக்கள் வந்தார், பூஜை பண்பவர்.
ம் ம்
உங்களை உணவு எல்லாம் நான் மத்தியானத்துக்கு மேலே டைம் ஆயிட்டு, 1 மணி 2 மணி ஆயிடுச்சு.
ஆமாம் ம்.
உணவு உண்ண வர சொல்லி சொல்கிறார்கள், எழும்புங்கள்.
ம். ம்.
அப்புறம் நான் பிள்ளைகளை அழைத்து கொண்டு போனேன். அப்பொழுது மிக மிக குறைவு மக்கள், எல்லாரும் தேர் முடித்து போயிட்டார்கள். நான் அந்த புது தேரில் இருந்து ஒரு 10 அடி தள்ளி போயிருப்பேன். அது ஒரு சந்தி மாதிரி வருகிறது, இங்கால இங்கால கடை இருக்குது.
ம். ஆமாம். ஓ.
அந்த சந்தி தாண்டி அங்கிட்டு போன உடனே ஒரு பழைய கட்டிடம் ஒன்று இருக்குது. அதை நான் நல்லா கண்டேன்.
ஓ.
ஒரு அம்மா என்னை வழிமறித்து கும்பிட்டா, வாருங்க சாப்பிடுன்னு. நல்லா விபூதியெல்லாம் பூசி இருக்கு, நல்ல சந்தனம் குங்குமம் நறுமணம் அவங்கள்ட்ட வீசி கொண்டிருக்கு. நான் சொன்னேன், இந்த கோயில் அம்மா போல இருக்குது, என்னை அழைக்கிறா வாருங்கள் என்று கேட்டா.
ம்.
நான் குழந்தைகளை அழைச்சி கொண்டு உள்ளுக்கு போனேன். உள்ளுக்கு இதே போன்ற ஒரு அழகான வீடு, மாளிகை எல்லாம் பார்த்தா அதிசயமாக இருக்குது.
ம்.
இந்த ஆமை அடித்து எரிஞ்சு கிடக்கிற இடத்துக்கு இதெல்லாம் எப்படி வந்தேன்னு எனக்குள்ள மனத்துக்குள்ளே யோசிக்கிறேன்.
ம்.
அவர் சொன்னால், நீங்கள் மேலே பார்க்க போனால் கீழே இருந்து சாப்பிடுங்க. என்ன ஒரு வெள்ளித்தட்டில் ஒரு 27 ஆலமிலையில் வச்ச அந்த முருகப்பெருமானுக்கு படைத்த அந்த அமுது, அந்த அமுதையும் ஒரு 25 வரையில் மோதகம், 25 வடை, சுட சுட பால் சாப்பிடுங்கன்னு கூட தந்தா எனக்கு சரியான பசி.
அமுது, ம்.
அதில் ஒரு 8-10 எடுத்து நான் விழுங்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ பசி.
ம். ம்.
அப்புறம் அந்த தண்ணீரும் கொடுத்தாங்க. பாலை திறந்து பக்கம் அடிக்குது, அவ்வளோ சூடு. அதில் வந்து குங்குமப்பூ, கஸ்தூரி, கோரோசனை எல்லாம் கலந்து வெள்ளிச்செம்பு அந்த பாலை ஊற்றி அம்மா தந்தா சாப்பிடுங்கன்று ரொம்ப ஆனந்தமாக கற்கண்டெல்லாம் போட்டு நான் உடனே அம்மாவை கும்பிட்டேன்.
ம்.
அம்மா தாயே, நான் ரொம்ப களைப்புற்று இருந்தேன், இப்பொழுது என்னுடைய களைப்பு தீர்ந்து விட்டது, பிள்ளைகள் எல்லாம் நன்றாக சாப்பிட்டு விட்டார்கள், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்னு.
ம்.
நான் அம்மா தானே, அந்த கோயில்காரர் தானே தெரியணும்.
ம். அது சரி.
நான் சாப்பிட்டுட்டு திரும்ப போய் கொஞ்ச நேரம் அதில் படுத்துட்டு களைப்பாக இருந்தார், கொஞ்சம் பாடு.
ம். ஆ சா.
அது பிறகு பிள்ளைகள் சொன்னார்கள் வீட்டுக்கு போவோம். நாங்கள் வந்த காருக்கு அந்த முதலாளி சொன்னார் உடனே போவோம்.
ம்.
நான் காலையில் 9 மணிக்கு வந்தது 8 மணிக்கு, இப்போ நேரம் 2 மணி 3 மணி ஆச்சு, உடனே புறப்படணும்னு.
ம். ம். ம்.
அப்போ நான் பிள்ளைகிட்ட சொன்னேன், அந்த அம்மாட்ட போய் சொல்லிட்டு போவோம், சாப்பாடு தந்த அந்த அம்மா அவங்களுக்கு ஒரு வாழைப்பழம், அந்த முன்னுக்கு இருந்த கடையில் ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாண்டி அதை இப்போ ஏதோ ஒரு 15 ரூபா ஒரு கிலோ, நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முந்தின வரலாறு.
ம். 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 முன் ஆமாம் ஆமாம்.
அதை வேண்டி கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு கொடுப்போம்னு ஒரு பேக்கில், ஒரு மாட்டுத்தாள் பேக்கில் வச்சு கொண்டு போய் அங்கே போனால் ஒரு காரை பத்தையும் ஒரு பழைய வீடும்.
ம்.
அதிசயம்.
அதிசயம். ஆமாம்.
இன்றைக்கும் எனக்கு அது ஒரு முருகப்பெருமான்.
ஆமாம். உங்களைப் போலத்தான் TMS Soundararajan அவர்களுடன் அவர் டென்மார்க்கிலே அவருடன் இப்படித்தான் பேசி கொண்டிருந்தேன்.
ஓ ஓ
அவர் சொன்னார், அவர் குடித்த பாலிலே பல்லி விழுந்து இறக்கிற தருவாயில் இருந்தார்.
ஓ
அப்பொழுது தன்னுடைய எண்ணத்திலே முருகன் நடந்து கொண்டு போகின்றார். அந்த ஓசை கேட்கின்றது, எழுந்திரு என்று தன்னிடம் சொல்ல அவர்தான் எனக்கு மறுவாழ்வு தந்தார் என்று TMA சொன்னார். அதே தான் நீங்கள் இப்பொழுது சொல்லுகிறீர்கள்.
நான் அந்த செல்வ சன்னதியிலே எனக்கு திருமுறையிலும் செல்வச்சன்னதியிலும் மிக அதீதமான ஈடுபாடு. இந்த கோயிலுக்கு இல்லை, இந்த இது நடந்த பிறகு இவர்தான் முருகன், இவர்தான் நம்முடைய ஆள் என்பதை நான் நல்ல வடிவாக தீர்மானித்து கொண்டேன்.
ஆகவே இந்த பணியை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
நிச்சயமாக.
மக்கள் இதற்கு ஆதரவு வழங்க வேண்டும்.
இல்லை, அதில் இந்த பணி நான் சொன்னேன், இந்த கல்லூரி மாணவிகளை முதல் எடுக்க வேணும், அவர்களுக்கு ஒரு பயிற்சி. அடுத்து இந்த வயசு வந்தவர்கள் நிறைய பேர் திருமுறை திருப்புகழ் படிப்பதற்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க.
ஆவலாக இருக்கு. ஆமாம்,
அவர்களுக்கு ஒரு வயது வந்த ஒரு பயிற்சி, அதுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்கணும், அதை கட்டாயம் செய்ய வேணும்.
கொடுக்கலாம்.
இந்த ரெண்டு பணிகளும் உயர்ந்த பணிகள். அடுத்தது மருத்துவ பணி.
மருத்துவ பணி.
என்னுடைய அந்த கொல்லிமலை சித்தர் என்னுடைய நண்பர்கள் 3 பேர் கொல்லிமலையில் இருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் இங்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர் பூண்டு வைத்தியத்திலே மிகச் சிறந்தவர்கள்.
ம் ம்
அவர்களை அந்த இடத்திலே இருத்தி ஒரு பெரிய பூண்டுக்கள் உற்பத்தி, அது என்னென்னு சொல்கிறது, ஒரு ஃபார்ம், அது அந்த சன்னதியில் வைக்க வேணும்.
ஃபார்ம் தான்.
அது வச்சு இந்த மக்களெல்லாம் வந்து இந்த வைத்தியத்தை பெற்றுக்கொண்டு போகும், தங்களால் இயன்றதுகளை செய்யறதுக்கு அது ரெண்டையும் செய்ய வேணும்.
ம் ம்
நாங்கள் செய்யக்கூடிய இந்த பிறப்புக்கு செய்யக்கூடிய உயர்ந்த பணி அதுவாகத்தான் நான் இருக்கும்.
ஆகவே அந்த பணிகளை நீங்கள் எந்த காலத்தில் ஆரம்பிக்க போறீர்கள்?
நான் எப்பவும் ஆரம்பிப்பேன். இது இல்லை, பொருள் இல்லை, ஏன்னா அதனால தான் நான்
பொருள். ஆகவே இசைத்துறை சார்ந்த, மருத்துவத்துறை சார்ந்த புலம்பெயர் தமிழ் மக்கள் இதற்கான நிதியை நமது டாக்டர் NBM Navaratnam அவர்களுக்கு வழங்கி அவரை இந்த பணியை மேற்கொண்டு மேலெடுப்பதற்காக முருகன் பக்தர்கள் உலகளாவிய ரீதியில் இருப்பவர்கள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பேட்டியிலே மேலும் பல பகுதிகள் இருக்கின்றன. இதே இப்பொழுது நிறைய நேரம் வந்துவிட்டது.
வந்து
அடுத்த கட்ட பேட்டியிலே மேலும் பல விடயங்களை பேசுகிறேன்.
விடயங்கள் பேசலாம்,
நிறைவாக ஒரு பாடலுடன் இன்றைய முதலாவது பகுதியை நிறைவு செய்வோம்.
நிறைவு செய்வோம். ஈராறு காதிலே நான் சொன்ன மொழி எல்லாம் எழளவும் கேட்கவில்லையோ, இக்கலியுகத்திலே பற்பலகிரியிலே என்ன என்ன புதுமை செய்தாய், பாருலகில் மெய்ஞான பண்டிதா உந்தன் பன்னிரு கண்ணில்லையோ, பாவையர்கள் மோகமோ பாவையர்கள் மோகமோ, அருணகிரி செந்தமிழ் பாட்டின் மேல் நினைவுற்றனையோ, திறனே பொற்கடகு மணி அணியும் மணிமார்பனி திலகக்கட்டி மணியே சட்டி மகனே சட்டி மகனே திலகக்கட்டி மணியே, இந்த தென்தினம் செய்யலாமோ தீர கொம்பீர ஒய்யார செந்தூரா செஞ்சேவற் கொடிக்கு அதிபா தேவர் சிறை மீட்ட செல்வமே, தேவர் சிறை மீட்ட செல்வமே, தேவர் சிறை மீட்ட செல்வமே, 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 என் தன் திருமுகம் பார்த்து அருள்வாய். தென்பரங்கிரி சந்நிதி தென்பரங்கிரி வேலனே வேலனே.
ஆஹா, அருமை.